வணக்கம். இன்றைக்கி நம்ம டெய்லர் வீடியோவில் என்ன மாதிரி வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்து தைக்கிறோம்னு நினைக்கிற பெண்களுக்கானது தான் இந்த வீடியோ. இப்போ தீபாவளி வந்துருச்சு. இப்போ தீபாவளிக்கு நிறையா ஆர்டர் வரும். கடைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸியாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு முன்னாடியே துணியெல்லாம் வாங்கி வச்சுக்குவாங்க. இப்போ கொண்டு போய் கொடுத்தா தைக்கவே மாட்டாங்க. ஆனால் வீட்டில் இருந்து தைக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா மதிப்பு மரியாதையும் இருக்காது. எத்தனையோ லேடிஸ் வந்து வீட்டில் இருந்து தைக்கிறவங்களுக்கு துணியே இல்லை, வரவே இல்லை, தைக்கிறதுக்கு இல்லைன்ட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? அவங்களுக்கு உண்டான வீடியோ தான் இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒவ்வொரு டிப்ஸும் உங்களுக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கடைங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே எல்லாம் ரொம்ப பிஸி ஆகிடும். ப்ளவுஸ் தைக்க கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா யாருமே வாங்க மாட்டாங்க, ரொம்ப பிஸி ஆகிடுவாங்க. வீட்டில் இருந்து தைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரெண்டு லேடிஸுங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நல்லா ஆர்டர் வருது, வீட்டிலையே இருந்து நிறைய சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. எத்தனையோ பெண்கள் வந்து வீட்டில் இருந்து க கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. நமக்கு ஒரு துணி இந்த மாதிரி தைக்க கொடுக்கலையே, நாமளும் எத்தனை வருஷமாக டைலர் தொழிலில் இருக்கோம், எதுவுமே நமக்கு வந்து அமையலையேன்னு நினைக்கிறவங்களுக்கு ஆனால் இந்த இந்த வீடியோ அவங்களுக்கு சொல்ல வேண்டியது நான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரே இடத்துல இருந்து தைக்கணும்னு நினைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். இப்போ வெளியில் வேலைக்கு போக முடியாது, வீட்லேயே இருந்து தைக்கணும்னு நினைக்கிறீங்க. அது கரெக்டு தான். குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு வீட்லேயே இருந்து சம்பாதிக்கக்கூடிய தொழில்னு பார்த்தீங்கன்னா இந்த டைலர் தொழில் மட்டும்தான். ஆனால் அது எத்தனை பேர்த்துக்கு கை கொடுக்குதுன்னு சொல்ல முடியாது. எல்லோரும் சாதிக்கணும்னு நினச்சா யாராலையும் சாதிக்க முடியறதில்லை. ஸோ ஒரு எத்தனையோ பேர் இன்னமும் புலம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் கமெண்ட்லேயும் சொல்லியிருக்காங்க, நான் ரொம்ப வருஷமாக தைச்சிக்கிட்டு இருக்கேன், நான் வந்து த நல்லா தான் தைச்சி கொடுக்குறேன், ஆனால் எனக்கு யாரும் வந்து துணியை வந்து அடுத்த தடவை கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சின்ன தவறு இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அது பெருசாக தெரியும், நம்ம வீட்டில் தைச்சி கொடுக்குறவங்களுது. அதே கடைங்களில் பார்த்தீங்கன்னா என்ன தான் நம்ம தப்பாக தைச்சி கொடுத்தாலும் அங்கே இருக்கிற டெக்கரேஷனுக்கும் அழகுக்கும் அவங்க நிறைய துணி வச்சுருப்பாங்க. அதை பார்த்துட்டு நாம் கொண்டு போய் கொடுப்போம், அடே இவ்வளோ பெருசாக இருக்குது. இப்போ நம்ம கடைக்கே போனாலும் கூட பாருங்கள், எந்த கடையில் கூட்டமாக இருக்கோ அங்கே தான் போவோம். எல்லா இடத்துலையும் தான் நல்ல பொருள் இருக்கும். ஆனால் வந்து அங்கே போனால் எப்படி இருக்குமோ, அங்கே விலை அதிகமாக இருக்குமோ, அங்கே கலெக்ஷன் இருக்காதுன்னு நினச்சிக்கிட்டு நாம் போகமாட்டோம். எங்கே கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும் இப்படி தான் ஒவ்வொருத்தரும் நினச்சி நினச்சி அவங்க பின்னாடி அவங்க பின்னாடி போயிட்டுருப்பாங்க. ஆனால் எந்த இடத்துல குவாலிட்டியானது இருக்குன்ட்டு ஒரு தடவை நாம் வாங்கி பார்த்தாலும் செஞ்சு பார்த்தா தான் எதுவுமே புரியும். அந்த மாதிரி தான் நாம் எப்படியாவது வந்து நம்ம கஸ்டமர்கிட்ட ஒரு கம்மியான, இப்போ வெளியிலலாம் வந்து லைனிங் ப்ளவுஸுக்கு இரநூறுபா வாங்குறாங்கன்னா நீங்கள் நூற்றம்பது ரூபா வாங்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சேலை ஓரம் அடித்து கொடுக்குறதுக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் காசு வாங்காதீங்க. அவங்கக்கிட்ட சொல்லியே கொடுங்க, இந்த மாதிரி நான் வந்து பாருங்கள் உங்கள் ப்ளவுஸ் தைச்சி கொடுத்து உங்கள் புடவைக்கு நான் ஓரம் அடித்தது கூட எனக்கு காசு வேண்டாம், நீங்கள் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், எனக்கு அதுவே போதும் ஏன்னா கஸ்டமர் தான் முக்கியம்னு சொல்லி பாருங்கள். அவங்களுக்கு அதுவே ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம தைச்சி கொடுக்குற துணியும் அவங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பேசுகிறதால மட்டும் அவங்க மயங்கிட மாட்டாங்க. நம்ம தைச்சி கொடுக்குறதும் ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து கஸ்டமர் அடுத்தடுத்து வருவாங்க. ஒரு சில இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் அவங்க இன்னொரு தடவை வரமாட்டாங்க. அவங்க கடையை தேடி தான் போவாங்க. ஆனால் எந்த ஒரு இடத்துலையும் தைக்கிறதுக்கே ஆள் இல்லை, நிறைய கடைங்கள் இல்லை, ஷாப்புங்க இல்லை அப்படின்னு நினைக்கும்போது அந்த இடத்துல வந்து ரிப்பீட்டாக கொண்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி இடத்துல தான் நாம் வந்து குடியிருக்கணும். நம்ம வீட்டில் இருந்தே தைக்கணும்னு நினைக்கும்போது அந்த மாதிரி இடம் அமையணும். நம்ம வெளியில் கடை வைக்க முடியாது, குடும்பத்தை விட்டுட்டு வெளியில் போய் ஒரு பத்து ஹவர் வந்து வேலை செஞ்சுட்டு வர முடியாது அப்படின்னு நினைக்கும்போது, இப்போ பண்டிகை டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா விடிய விடிய வேலை செய்வாங்க. அந்த மாதிரிலாம் வேலை செய்ய முடியாது. நம்ம வீட்டில் இருந்து தான் சம்பாதிக்க முடியும். ஒரு நாளைக்கு ரெண்டு ப்ளவுஸ் வந்துச்சுன்னா கூட பரவாயில்லன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போது எப்படி ஒரு கடை வச்சா அவங்களுக்கு வியாபாரம் ஆகலைன்னா உடனே வந்து இடத்த மாற்றுறாங்களோ, அதே போல் தான் நம்ம வீட்டிலேருந்து தைக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த ஏரியாவில் நமக்கு நல்ல வேலை வரல அப்படின்னு நினைக்கும்போது நம்ம வீடு மாற்றுறத தவிர வேறு வழி இல்லை. நல்ல ஒரு நிறையா குடியிருக்கிற இடத்துக்கு நம்ம போகும்போது கண்டிப்பாக வந்து ஒரு பத்து பேராவது நமக்கு ப்ளவுஸ் கொடுப்பாங்க. நமக்கு வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாடகை கட்டுற அளவுக்கு பணம் வந்தால் கூட நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்க ஆண்கள் சம்பாரித்து குடும்பத்தை நடத்துகிறவங்களுக்கு நம்ம பெண்களும் கொஞ்சம் சம்பாரித்து கொடுக்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் நான் இந்த டிப்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம ஒரே இடத்துல உக்காந்துக்கிட்டு நம்ம வந்து வேலை வரல, நமக்கு தைக்கிறதுக்கு வரலன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து வராது. நம்ம இருக்கிற ஏரியா பொறுத்து தான் நமக்கு வேலையே வருது. நம்ம அதனால் வீடு மாற்றுறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம வீட்டில் இருந்து சம்பாதிக்க டெய்லர் டெய்லர் தொழில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு அதிகமாக வருமானம் வருதுன்னு பார்த்திங்கன்னா டெய்லர் தொழில் தான். ஐடி கம்பெனியில் போகிற மாதிரியெல்லாம் சம்பாதிக்குவாங்க. அந்தளவுக்கு வருமானம் வரும். டெய்லி அந்தளவுக்கு ஒர்க் பண்ணணும். ஆரி ஒர்க்கு, டிசைனர் ப்ளவுஸு இந்த மாதிரி பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் வந்து தைச்சிருவாங்க நார்மலாக இருக்கவங்களே. இதே அது ஒரு பிஸ்னஸாக பண்ணுறவங்க மாதத்துக்கு லட்சக்கணக்கில் கூட சம்பாதிப்பாங்க. நம்ம வீட்டு வேலைகளும் பார்த்துக்கிட்டு குழந்தைங்களையும் ஹஸ்பண்டையும் பார்த்துக்கிட்டு வீட்டில் இருக்கிற தைக்கணும்னு நினைக்கும்போது நமக்கு கம்மியாக வந்தால் கூட போதும். நமக்கு ஒரு வாடகை கட்டுற அளவுக்கோ இல்லை குழந்தைங்களுக்கு ஒரு ஃபீஸ் கட்டுற அளவுக்கோ வருமானம் வந்தால் கூட போதும். அதனால் வந்து நம்ம வீட்டில் இருந்து தைக்கிறவங்க பார்த்திங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு குடியிருப்பு இருக்கிற இடத்துக்கு போயிடுங்க. கம்மியான ஒரு ரேட்டில் நீங்கள் தைச்சி கொடுங்க. நல்லா அளவுகளும் கரெக்டாக வந்து நீங்கள் தைச்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமர் என்றைக்குமே போக மாட்டாங்க, உங்களோடவே தான் இருப்பாங்க. அப்பப்போ நீங்கள் வந்து இந்த டா கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகளை முடித்து கொடுக்கும்போது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கிழிஞ்ச துணி கூட கொடுக்குறாங்க. நம்ம வீட்டில் இருந்தால் தைக்க மாட்டோம்னு சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ரெகுலராக துணி கொடுக்குறவங்க அவங்க கூடவே சேர்த்து அதுவும் கொடுத்துருவாங்க. நம்ம எதுவும் சொல்ல முடியாது. நீங்கள் தனியாக வந்து கிழிச்ச துணி வாங்கி தைக்காமல் இந்த மாதிரி தைக்க புது துணியோடு கொடுக்கும்போது நீங்கள் வாங்கி தைக்கிறது தப்பு இல்லை. என்ன பண்ணுறது, கஸ்டமரை பிடிக்கணுன்னா நம்ம இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் போய் ஆகணும். உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா என்றைக்குமே உங்களுக்கு ஒரு துணி தைக்கிறதுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சேலை சேலை ஓரடிக்கும் தரது, பெட்ஷீட்டு கவர் தைச்சி கொடுக்குறது, தலகாணி ஓரம் தைச்சி கொடுக்குறது, பாவாடை தைக்கிறதுன்னு இந்த மாதிரி நிறையா வரும். நம்ம ப்ளவுஸு சில பேர் பார்த்திங்கன்னா ப்ளவுஸு கரெக்டாக வரலனாலும் இந்த மாதிரி மெட்டீரியல் வாங்கி வாங்கி தைச்சி கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு நிறையா வேலை வரும். இந்த தீபாவளிக்கும் நல்லா உங்களுக்கு வேலை வரும். எங்கேயுமே கடைக்கு வந்து தைச்சி தரலன்னா கண்டிப்பாக சின்ன சின்ன டெய்லருங்களுக்கு கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. அதை வந்து அந்த வாய்ப்பை நீங்கள் தக்க வச்சுக்கிட்டு நீங்கள் நல்லா தைச்சி கொடுத்து நல்ல பேர் வாங்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்கள் டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கேளுங்க, அடுத்தடுத்த வீடியோவிலையும் நான் பதில் சொல்கிறேன். ஓகே, மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.